நீயும் மானக்கேடாக தான் கேட்குற, இந்த உட்காந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கார் தலைவர்.
தன தனனனனா, தன தனனனனா.
இதை விட மானக்கேடெல்லாம் கேட்டு பார்த்துட்டாங்க, திருந்துற மாதிரிலாம் தெரியல. இதெல்லாம் சும்மா ட்ரையல் தான், ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது. நான் போயிட்டு அந்த வீடியோவை காமிக்கிறேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் நான் உள்ளே வரேன்.
என்ன மச்சான் சந்தோஷமா இருக்க? எப்படா? ஆமாண்டா, நீ ₹1 வச்சு ஸ்டார்ட் பண்ணா போதும். இது 100% சேஃப் அண்ட்
இவன் தான் யாரோ?
இங்கே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது ஒரு கவரிமான் ராஜாக்களை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீட்லேயும் கவரிமான் ராஜாக்கள் இப்போ நிறையா உருவாக்கிட்டு இருக்காங்க. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூபர்ஸ் குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தில் இருக்க ஆண்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கத்தன்மையோடு இருப்பாங்க. அந்த சிங்கத்தன்மை இப்போ கவரிமான் ராஜாவாக மாறிக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த கவரிமான் ராஜாக்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே என்ன தெரியுமா? எப்படியாவது தன்னுடைய மனைவியை வந்து உயரமான இடத்துல கொண்டு போய் வைக்கணுன்றது தான் இவங்களுடைய மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் கொண்டு போய் வச்சுருவாங்க அந்த மிகப்பெரிய உயரமான இடம். என்னங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் கம்மி, கரடியே காரி துப்புற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, பார்த்துட்டு வாங்க.
6 மாசமா எனக்கும் பிரகாஷ்க்கும் ஒரே சண்டை. 15 நாள் முன்னாடி தான் போய் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு வந்தேன். நான் பண்ண அதே தப்ப நீயும் பண்ணாத.
ஏன் வீட்டுல நம்மளை யாருமே மதிக்க மாட்டுறாங்க? பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா? வெளியே போனா சோத்துக்கு செஞ்சு அடிக்கணுமே. வேணாம், எங்கேயே இருந்துருவோம்.
யார் சொன்னது சோறு சாப்பிடணும்னா கஷ்டப்படணும், உழைக்கணும்? அதெல்லாம் இல்லாமையே இவங்களால சாப்பிட முடியுன்றதை ஒவ்வொரு நாளும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. உழைப்பு, கஷ்டம், கவலை எதை பற்றியும் இல்லாமல் உட்காந்த இடத்துல பணம் சம்பாதிக்க முடியும், பணம் சம்பாதிச்சதை வச்சு சாப்பிட முடியும், சாப்பிட்டதை வச்சு திருப்பியும் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நிரூபிக்கிறது ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் இருக்க ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய அப்படின்னா உடனே தொழிலதிபர் ரேஞ்சுக்கு போயிடாதீங்க, இவங்களும் தொழிலதிபர் தான்.
ரொட்டி சுடுவது முதல் பாத்திரம் தேய்ப்பது வரை சகலமும் அத்துப்படி. சோசியல் மீடியாவை கலக்கும் விவசாயி வளர்க்கும் பெண் குரங்கு.
வணக்கம் தமிழக பொதுமக்களே, உங்களோட நடிப்பு அரக்கன், தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா கலைத்தாயோட அருள்னால, திருப்பி சொல்ல வரேன், கலைத்தாயோட அருள்னால நாளுக்கு நாள் தமிழ்நாட்டோட அதிகப்படியான ஃபேன் பேஜை சம்பாரிச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும்.
என்னங்க இதெல்லாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து சும்மா ட்ரையல் தான்.
இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், ஒரு தெருவுக்கு 4 குடும்பம் அப்படியே உள்ளே ஆட்டம் போட்டுக்கிட்டு தான் தெரியும். வீட்டுக்காரர் தான் விளக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா இந்த கலாச்சாரத்தை தான் நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் மாறிடும். உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா இப்போ நிறையா வீடியோஸில் ஓப்பனாகவே சொல்கிறாங்க எந்த கலாச்சாரத்தை இவங்க பரப்புகிறாங்கன்றது. இந்த கலாச்சாரத்துக்கு நம்ம மக்களும் நம்மளுடைய வம்சாவளியினரும் போகிறது தான் ரொம்ப மானக்கேடான விஷயம். இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்களேன், ரோட்டில் வச்சு பெண்களை கட்டி பிடிக்கிறதும் முத்தம் கொடுக்குறதும் தவறு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு இங்கே கொண்டு வரதுக்காண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போவே பாதி நடந்துருச்சு. இவங்கெல்லாம் தியாகிகளாக மாறிக்கிட்டு இருக்காங்க கொஞ்ச நாளாக. என்னன்னு கேட்டால் ஸ்கூலில் இருக்க இப்போ ஸ்கூல் பசங்களுக்கு அவார்ட் ஃபங்க்ஷனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு அவார்ட் ஃபங்க்ஷனு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திறமைக்கு மதிப்பே இல்லை. சினி ஃபீல்டில் இருந்து நடிகர்களாக இருந்த நிறைய பேர் வாய்ப்புகளே இல்லாமல் வெளியில் வந்திருக்காங்க. ரொம்ப ஆதங்கமான விஷயம். அவங்கெல்லாம் அந்த சினி ஃபீல்டில் கேமராக்கு முன்னாடி நின்று நடித்தவங்களே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த நடிப்புக்கான வாய்ப்பும் கிடைக்காம அவங்க திறமையும் வெளிப்படுத்த முடியாமல் சும்மா தெரியுறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த மாதிரியான கல்லு சடையை பின்னாடி நம்ம எல்லாம் இப்படியே ஆட்டிக்கிட்டே பின்னாடியே போகிறது தான். எத்தனையோ லட்சம் ஃபாலோயர்ஸ் இருக்காங்களாம். அத்தனையோ லட்சம் ஃபாலோயர்ஸில் சோறை திங்கிறாங்களான்னு தெரியல எனக்கு, இல்லை வேற எதையும் திங்கிறாங்களான்னு தெரியல. உள்ளே போனால் வீடியோவை பார்த்தா நீங்கள் அழகாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க, என்னங்கடா டேய். ஆனால் இப்படிலாம் மக்கள் வந்து இப்படி மாறுவாங்க நான் நினைக்கல. கொஞ்சமாவது சோறு திங்கிற மாதிரியான வேலை பார்த்தா பரவாயில்ல. இவங்கெல்லாம் செய்கிற வேலைக்கு அதுலேயும் இந்த வாட்டர் மிலன் ஸ்டார் இருக்கார் பாரு தலைவர், அப்பா வேற ரகம். அந்த ஆளை நீங்கள் பைத்தியம் நினைக்காதீங்க, பைத்தியமாக நடிக்கிறாரு. ஏற்கனவே ஜிபி முத்து அப்படி தான் பைத்தியமாக நடித்து சம்பாரிச்சுட்டு போய் உட்காந்துட்டாரு. இவங்களுக்கெல்லாம் அவங்க செய்கிறதெல்லாம் தெரியாமலாம் இல்லை, எல்லாமே தெரியும். ஒன்று இங்கே பொண்ணாக இருந்தால் அவுத்து காட்டணும், ஆணாக இருந்தால் பைத்தியமாக நடிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் செருப்பால் அடித்தா மட்டும்தான் இவங்கெல்லாம் திருந்தி வெளில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருந்தி வெளில வர வேணாம், நம்ம கண்ணுலேயே நம்ம பிள்ளைங்களுடைய கண்ணுலேயே படாமல் இருந்தாலே போதும். படிக்கிற பசங்க படிப்பும் போச்சு, குடும்பத்துக்குள்ளே இருக்க நிறைய பேருடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.